Hi hello guys, Cook with Comali season ஃபைவ்ல இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா wild கார்டு ரவுண்ட் நடக்க போகுது அப்படின்ற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோமோல எல்லாரும் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக குக் வித் கோமாளியோட ஃபேன்ஸ் அப்படின்னு சொல்லாங்க. அது மட்டும் இல்லாமல் rakshan ஒரு விஷயத்த பண்ணியிருக்காரு அவருடைய கோட்டில். அதுக்கான பின்னணி என்னன்றது தான் இந்த வெளில பார்க்க போகிறோம். ஸோ ரீசெண்டாக போன வாரம் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது பிரியங்கா அண்ட் மணிமேகலை இவங்க ரெண்டு பேருக்கும் சண்டை நடந்துச்சு அப்படின்ற விஷயம் தான் ரொம்பவே வைரலாகவும் பரபரப்பாகவும் பேசப்பட்டு வந்திருக்கும். அதுக்கு காரணம் மணிமேகலை முன் வச்சது என்ன அப்படின்னா, பிரியங்கா என்னைய ஹேங்கரிங் பண்ண விட மாட்டாங்க, அது மட்டும் இல்லாமல் ரொம்பவே டாமினேட் பண்ணுறாங்க, இந்த மாதிரி செல்ஃப் ரெஸ் இல்லாத இடத்துல என்னால் ஒர்க் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் குயிக் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் டிவி விட்டு, அது மட்டும் இல்லாமல் குக் வித் கோமாளியோடைய பாதி ஷோலேருந்தே வெளியே போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஒரு கண்டஸ்டன்ஸ் வெளியே போகும்போது அவங்கள பற்றி ஒவ்வொரு நாள் லைனாக பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போது பிரியங்காவும் பேசலான்னு வரும்போது மணிமேகலை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இதுதான் மெயின் ரீசன். இதுக்கு காரணமும் மணிமேகலை மட்டும்தான். அவங்க தான் இந்த பிரச்சனையை ஆரம்பித்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு முன் வச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் மணிமேகலைக்கு உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடியது இன்செக்யூராக ஃபீல் பண்ணுறாங்க. அதாவது பிரியங்கா நிறையா ஷோ பண்ணிகிட்டு இருக்காங்க, நம்ம ரொம்பவே கம்மியாக ஷோ பண்ணுறோமே அப்படின்னு சொல்லிட்டு தன்னை ஒரு ஹேங்கரிங்காக பிரதிபலிக்கணும் தான் நம்ம வந்து நினச்சிட்டு இருக்கோம். பட் இவங்க நம்மளை கோமாளி மாதிரி ட்ரீட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு ரீசனுக்காக வந்து பார்த்திங்கன்னா அவங்கள வந்து டாமினேட் பண்ணுறாங்க அப்படின்ற விஷயத்த வெளியே சொல்லியிருப்பாங்க. இது எல்லாம் போக அதுக்கப்புறம் செட்டை விட்டு மொத்தமாக அவங்க கிளம்பிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இனிமேல் நான் ஷோ பண்ண போகிறது அப்படின்ற மாதிரி ஓப்பனாக சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் கண்டினியூஸாக வந்து பார்த்திங்கன்னா மணிமேகலைக்கு இருந்தக்கூடிய ஆதரவு வந்து பார்த்திங்கன்னா பிரியங்கா பக்கம் திரும்ப ஆரம்பிச்சிருச்சு. காரணம் என்னென்னா உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ஸ் அவங்களுக்கு அதிகமாக சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த சர்ச்சைகள் எல்லாம் போக முடிய இப்போ வந்து பார்த்திங்கன்னா டீமே சேர்ந்து ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காங்க. அதாவது rakshan இன்றைக்கி பண்ணக்கூடிய ஷோவில் வந்து பார்த்திங்கன்னா coat ஒன்று போட்டிருக்காரு, எல்லோ கலர் coat. அதில் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா மணிமேகலையோடைய நேம் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுலேருந்து நல்லா தெரியுது டீம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு இன்னமும் சப்போர்ட் பண்ணிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மணிமேகலை நேமை கொஞ்சம் பெருசாக வந்து பார்த்திங்கன்னா ஹைலைட் பண்ணுற மாதிரி ஃப்ரண்ட்டில் coat சைடில் வந்து போட்டிருப்பாரு அப்படின்னு சொல்லலாம். பட் இருந்தாலும் rakshan மாஸ்க் காட்டிட்டாரு, கெத்து காட்டிட்டாரு அப்படின்னு சொல்லாங்க. அந்த வகையில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோட்டோடைய லுக் வந்திருக்கும். அதுக்கப்புறம் இது வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். பட் இருந்தாலும் மணிமேகலையோட பேரை முன்னாடி போட்டு ஹைலைட் காட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கமெண்ட்டை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள்.